ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிகம் திருமுருகன்பூண்டி. நமக்கு இழந்து போன பொருள்கள், திருட்டு களவு போன பொருள்களை மீண்டும் கிடைக்க ஓத வேண்டிய பதிகம். சிவபெருமான் சுந்தரர்கிட்ட ஒரு திருவிளையாடல் நடத்தினார். அப்போ அவர் பாடிய பதிகம்தான் இந்த திருமுருகன்பூண்டி பதிகம். திருமுறையில் ஏழின் கீழ் அறுபத்தி ஆறு. சேரமான் பெருமான் நாயனாரோடு சேர்ந்து பல தலங்களை நம்ம சுந்தரர் தரிசிக்கிறாரு. சேரமான் பெருமான் வேண்டுகோளுக்கு இணங்க அந்நாட்டிலே தங்கி சிறிது காலம் தங்கியிருந்தார். பிறகு திருவாரூர் இறைவனை தரிசிக்கும் ஆசை வந்துச்சு அவருக்கு. அங்கிருந்து புறப்பட எண்ணும்போது நம்ம சேரமான் பெருமான் சுந்தரருக்கு வந்து பொன் பொருள் பலவற்றை அளித்து அனுப்பி வைத்தார். சுந்தரரை வந்து சோதிக்க நம்ம சிவபெருமான் விரும்புகிறாரு. சிவகணங்களை என்ன பண்ணார், வேடவர்களை அங்கே அனுப்பி சுந்தரர்கிட்ட இருக்கிற பொன் பொருளை களவாட செய்கிறாரு. அப்போ சுந்தரரும் திருமுருகன்பூண்டி ஆலயத்திற்கு வந்து அங்குள்ள இறைவனை துதித்து இத்திருப்பதிகத்தை பாடியறினார். இறைவனும் மகிழ்ந்து தான் கவர்ந்து சென்ற பொன் பொருளை சுந்தரருக்கு மீண்டும் அளித்தார். இப்பதிகத்தை பாராயணம் செய்து வந்தால் களவு போன பொருள்கள் மீண்டும் கிட்டும், நடக்கும், கிட்டும் என்பது திண்ணம். அவ்வளோ அருமையாக நம்ம சிவபெருமான் திருவிளையாடல் பண்ணியிருக்காரு. வாங்க போயிடலாம். கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டு என குற்றி கூரை கொண்டு ஆரலைக்கும் இடம் முடுகு நாரிய வடுகர்வாழ் முருகன் poondi மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடு எத்துக்கு இங்கிருந்தேர் எம்பிராரே. வில்லை காட்டி வெறிட்டி வேடுவர் விரவலாமை சொல்லிக் கல்லினால் எரிந்திட்டும் மோதியும் கூரை கொல்லும் இடம் முல்லை தாது மணம் கமிழ் முருகன் poondi மாநகர்வாய் எல்லை காப்பது ஒன்றுமில்லையாகில் நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிராரே. பசுக்களை கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்று அறியார் உசிர்கொலை பல நேர்ந்து நாள்தோறும் கூரை கொல்லும் இடம் முசுக்கள் போல் பல வேடர் வாழ் முருகன் poondi மாநகர்வாய் இசுக்கு அழிய பயக்கம் கொண்டு நீர் எத்துக்கு இங்கிருந்தேர் எம்பிரானேர். பிறல் கூரை உடுத்து ஒரு பத்திரம் கட்டி வெட்டினாய் சூரை பங்கையராகி நாள்தோறும் கூரை கொல்லும் இடம் மோரை வேடுவர் கூடி வாழ் முருகன் poondi மாநகர்வாய் ஏறு கால் இற்றது இல்லாய் விடில் எத்துக்கு இங்கிருந்தேர் எம்பிரானே.
தயங்கு ஸ்தோலை உடுத்து சங்கர சாம வேதம் ஓதி மயங்கு ஊரிடு பிச்சை கொண்டு உண்ணும் மார்க்கம் ஒன்று அறியீர். முயங்கு பூன்முலை மங்கையாலோடு முருகன் poondi மாநகர்வாய் இயக்கவும் மிடுக்கு உடையாராய் விடில் எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானே. விட்டு இசைப்பன கொக்கரை கொடு கொட்டித் தத்தலகம் கொட்டிப் பாடும் மீ துந்துமியோடு குடமுழா நீர் மகிழ்வீர். முட்டு அலர்ந்து மணம் கமிழ் முருகன் poondi மாநகர்வாய் இட்ட பிச்சை கொண்டு உண்பதாகில் நீர் எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானே. வேதம் ஓதி வெந்நீர் பூசி வெண்கோவணம் தற்று அயலே ஓதம் மேவிய ஒற்றுறையோரையும் உத்திரம் நீர் மகிழ்வீர். மோதி வேடுவர் கூரை கொல்லும் முருகன் poondi மாநகர்வாய் ஏது காரணம் ஏது காவல் கொண்டு எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானரே. படரவு நுண்ணேர் இடைப்பனைத் தோல்வரி நெடுங்கண் மடவரல் உமை நங்கை தன்னை ஓர் பாகம் வைத்து உகந்தீர். மூடவர் அல்லீர் இடரிலீர் முருகன் poondi மாநகர்வாய் இடவம் எரியும் போது ஆகில் நீர் எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானரே. சாந்தமாக வெந்நீறு பூசி வெண்பல் தலைக்கலனா வேய்ந்து வெண்பிறை கன்னி தன்னை ஓர் பாகம் வைத்து உகந்தீர். மோந்தையோடு முழக்கு அற முருகன் poondi மாநகர்வாய் ஏந்து பூன்முலை மங்கையோ மங்கை தன்னோடும் எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானரே. முந்தி வானவர்த்தம் தொழுமுருகன் poondi மாநகர்வாய் பந்து அணைவிரல் பாவை தன்னை ஓர் பாகம் வைத்தவனை சிந்தையில் சிவத்தொண்டன் ஊரன் உரைப்பது பத்தும் கொண்டு எம்தம் அடிகளை ஏத்துவாரிடம் ஒன்றும் தாம் இலரே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.